வவுனியா ஓமந்தை போலீசார் தனியாருக்கு சொந்தமான ஒரு காணியை அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று சுட சுட பாராளுமன்றத்தில் அதனை பேசியிருக்கின்றார். இது இன்றைய நாளுக்கான பிரதானமான செய்தியாகும். அந்த செய்தியை சற்று விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதனை பார்ப்பதற்கு முதல் கிடைத்திருக்கக்கூடிய ஏனைய ஒரு சில செய்திகளை பார்த்துவிட்டு பின்னர் இந்த செய்தியை பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். இலங்கையில் புதிதாக வரியொன்று அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக ஐஎம்எஃப் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டிஜிட்டல் சேவைகளுக்கான வரிகள் வந்து இந்த வருடம் அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது. அது ஒரு பக்கம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல இந்த புதிய வரி வந்து நடைமுறைக்கு வரப்போதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டினுடைய முதல் காலாண்டு பகுதியில. அது என்ன புதிய வரி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சொத்து வரியாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இலங்கையில பலவிதமான சொத்து வரிகள் இருக்குது. ஆனா அந்த வரிகள் எல்லாம் சரியான முறையில எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் எல்லா மக்களையும் சமமா பார்க்குதா என்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னு சொன்னா ஒரு வீட்டில் பார்த்தா ஏழைகள் இருப்பினம், பக்கத்து வீட்டில் பார்த்தா பெரிய மாடி வீடு கட்டி ஒரு பணக்காரர் இருப்பினம், அரசியலில் ஈடுபட்டு பணக்காரராக வருவினம். இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குத்தானே எங்களோட சமுதாயத்தில். எனவே ஏற்கனவே இருக்கிற சொத்து வரிகளில் வந்து ஏதோ பிரச்சனைகள் இருக்க போய்த்தான் அப்படியான விஷயங்கள் இருக்குது. எனவே இப்போ வந்து புதிதாக ஒரு சொத்து வரி ஒன்றை அறிமுகப்படுத்த போகின்றார்களாம். அந்த வரியினுடைய முழுமையான விவரங்கள், மேலதிக விவரங்கள் கிடைக்கல ஐஎம்எஃப் வந்து இதை சொல்லி இருக்குது. இலங்கை அரசாங்கம் அதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இது வந்து முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு சொத்து வரியாக இருக்கும் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய சகலருடைய விவரங்களும் வந்து இப்பொழுது சேகரிக்கப்படுதாம். இந்த வரியை அறவுறதுக்கு ஏற்றபடி விவரங்கள் சேகரிக்கப்படுதாம். அந்த விவரங்கள் சேகரிக்கிற பணி வந்து இந்த வருடம் செப்டம்பர் மாசத்துக்குள்ள செய்து முடிக்கப்படும் என்று சொல்லியும், அதுக்கு பிறகு பலவிதமான ஆய்வுகள் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் காலாண்டு பகுதியிலிருந்து இந்த சொத்து வரி அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லியும் ஐஎம்எஃப் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி கொண்டு வரும், சொத்து சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் தான் அறிவிக்கணும், இலங்கை நிதி அமைச்சு அறிவிக்கலாம், மத்திய வங்கி அறிவிக்கலாம், அவர்கள் தான் அறிவிக்கணும். அதை ஐஎம்எஃப் அறிவிக்கிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன்னு சொன்னா இப்படி ஒரு வரியை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஐடியா கொடுத்ததே ஐஎம்எஃப்னுடைய வேலையாக இருக்கும். ஏன்னு சொன்னா ஐஎம்எஃப் வந்து கடன் கொடுத்துருக்குது, கடனை கொடுத்து போட்டு அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோ அந்த சட்டத்தை கொண்டு வாங்கோன்னு சொன்னா அதை செய்யத்தான் வேணும், அதை கேட்கத்தான் வேணும், வேற வழியே இல்லை. இதுக்கிடையில வந்து ஒரு சில அமைச்சர்கள் சொன்னபடி நாங்கள் வந்து வெளிநாட்டு தலையீட்டை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு வெளிநாட்டு தலையீடு தேவையில்லை, எதுல போர்க்குற்ற விசாரணையில தேவையில்லை வினம். அப்ப இதுல மட்டும் ஐஎம்எஃப் வந்து ஐஎம்எஃப் வெளிநாட்டு நிறுவனம் தானே வந்து அதை செய்ய இதை செய்யணும் போது ஒன்றுமே செய்ய முடியாது, அதை செய்யத்தான் வேணும். எனவே இப்படியான ஒரு பிரச்சனையும் ஒரு பக்கத்தால போய் கொண்டிருக்குது. சரி, அது இருக்கட்டும். இந்த சொத்து வரி வந்து அறிமுகப்படுத்தப்படுறது ஒரு நல்ல விஷயம்தான். நாட்டில் வந்து வரிகள் இருக்கிறது எப்பவுமே நல்ல விஷயம்தான். அப்பதான் அரசாங்கத்தை வந்து ரன் பண்ண முடியும், அப்பதான் மக்கள் மத்தியில வந்து ஒரு சமநிலை ஒன்று உருவாகும். எனவே அதிகளவு சொத்துக்கள் வச்சுக்கிறார்கள் வந்து அதிகளவு வரிகளை கட்டும்போது அந்த வரியை எடுத்து அந்த காசு எடுத்து அரசாங்கம் நல்ல தேவைகளுக்கு பயன்படுத்த முடியும். இதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் இலங்கையில இருந்த அரசாங்கங்கள் அப்படி செய்யவே இல்லை. மக்களோட வரி பணத்தை வாங்கி அதை சுருட்டி தாங்கெல்லாம் தங்களோட தேவையை பயன்படுத்தினதே ஒழிய அதை வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயன்படுத்தல. அதனால வந்து வரி கட்டணுமென்ற அந்த விருப்பம் வந்து மக்கள் மத்தியில இல்லாம போனது. வரியை கட்டிய நேர அரசியல்வாதி ஊழல்லாம் செய்ய போறாங்க, இதுக்கு எதுக்கு நாங்கள் வரியை கட்டணும்னு சொல்லி மக்கள் நிற்கக்கூடும். அதுதான் கடந்த காலத்தில் நடந்தது. அது நியாயமும் கூட. இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து அப்படி செய்யாமல் நீதி நியாயமாக செயல்படுற காரணத்தால எனவே மக்களுக்கும் வந்து ஓகே வரி கட்டினா பரவாயில்ல பொருள் இருக்குது, அதை வச்சு கொண்டு எங்களுக்கு நாலு நல்ல திட்டங்கள் வரும் பொருளுக்குன்னு சொல்லி நிற்கக்கூடும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் காலாண்டு பகுதியில் இலங்கையில் புதிதாக ஒரு சொத்து வரி ஒன்று வரப்போகிறது. இன்று பாராளுமன்றம் கூடிய போது அதில் அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள், சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் அந்த கதை வந்து திரும்ப திரும்ப எதிரொலித்தது இன்றைக்கு பாராளுமன்றத்தில். இதுக்கு வந்து பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயசிங்க ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சம்பந்தமாக ஜனாதிபதி ஆணைக்குழுவால் ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது தானே. அந்த அறிக்கை வந்து ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டது போன மாதம் பன்னெண்டாம் தேதி, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி. அந்த அறிக்கையை வந்து எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் வெளியிடுவோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அறிக்கை தான் ஏற்கனவே எதிர்கட்சிகளுடைய கைகளில் போட்டுது. இப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சகலதையும் சொல்லுவார். முதலாவது பக்கத்துல ஊனா சிவமயம் என்று போடுவோம் தானே, அதுல இருந்து ஆரம்பிச்சு கடைசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைசி லைன் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லுவார். ஏன்னு சொன்னா எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே அந்த அறிக்கை வந்துட்டுது. இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அதை பாராளுமன்றத்தில் நேரடியாக வாய்ச்சே காட்டினவர். எனவே அது ஏற்கனவே பகிரங்கத்துக்கு வந்துட்டுது. இனி வந்து எதிர்காலத்தில் வெளியிட போறோம் என்று சொல்லி பிரதி அமைச்சர் சொல்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எனவே அதை ஏன் மூடி மறைச்சு கொண்டிருக்கிறீர்கள்? பொதுமக்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும், பொதுமக்களுக்கு அதை பற்றி அறியணும். எனவே அதை உடனடியாக சொல்லிவிட்டீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை தானே. மட்டக்களப்பு கருவேப்பங்கேணி பகுதியில் இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு, அதாவது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு இளைஞர் ஒருவர் ரயிலில் மோதுண்டு உயிரிழந்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, குறிப்பிட்ட அந்த இளைஞர் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, ரயில்வே ட்ரக் இருக்குல்ல தண்டவாளம், அதுல இருந்து போன் கட்சிக்கிறார். அப்போ போன் கதைக்குள்ள வந்து மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று போயிருக்குது. அந்த ட்ரெயின்ல வந்து அடிபட்டு அந்த இடத்துலயே வந்து உயிரிழந்திருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இரவு ஒன்றரை மணி போல ரயில்வே தண்டவாளத்தில் இருந்து கொண்டு ஒரு அமைதியான இடத்துல இருந்து கொண்டு ஃபோன் கதை கேட்க நல்லா தான் இருக்கும், ஒரு பிரச்சனையுமே இல்லை. தூரத்தில் வந்து அந்த ரெயின் வர சத்தங்கள், ஏதாவது சின்ன சின்ன சத்தங்கள் கேட்கும், அந்த ஒரு அமைதியாக இருக்கும், மயான அமைதியாக நல்ல ஒரு ரம்மியமான சூழலாக இருக்கும். அப்போ அதில் இருந்து கொண்டு யாருடைய ஃபோன் காய்ச்சிருப்பார போல இருக்குது, அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ட்ரெயின் வாரதை கொஞ்சம் கவனித்து கொண்டு போன காய்ச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எனவே அநியாயமான முறையில் ஒரு இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர், அவருடைய பேர் வந்து எஸ் நிஷாந்தன், அவர் வந்து அநியாயமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். கவலைக்குரிய விடயம்தான். வவுனியா ஓமந்தை போலீசார் தனியாருக்கு சொந்தமான காணியொன்றை அத்துமீறி அபகரிப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வவுனியா ஓமந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்று சொல்லி ஒரு நிரந்தரமான காணி இல்லையா. இவ்வளவு காலம் பார்த்தீங்கன்னு சொன்னா பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு கட்டடத்துல தான் அவர்கள் தங்கியிருந்தவர்களாம். இப்ப வந்து அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு காணி ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஓமந்தையில அவர்களுக்கு என்று சொல்லி இதுல போய் போலீஸ் ஸ்டேஷனை கட்டுங்கோன்னு சொல்லி ஒரு காணி ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்காம். அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனா போலீஸ் என்ன செய்திருக்குது, அந்த காணிக்கு பக்கத்திலே இருந்த ஒரு காணியையும் சேர்த்து அபகரிச்சிருக்கணும். அதை போய் கிளீன் பண்ணவையாம் நேற்று ஏழாம் தேதி. அப்ப உங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட காணியை விட்டுட்டு எதுக்கு பக்கத்துல இருக்கிற காணியை போய் அபகரிக்கிறீங்கன்றதான் நீங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த பக்கத்துல இருக்கிற காணி வந்து ஒரு தனியாருக்கு சொந்தமான காணியாம். அந்த தனியார் வந்து அந்த இடத்துல இல்ல போல நடக்குது. சில அவ்வளவு வெளிநாட்டிலேயோ அல்லது வேற எங்கேயாவது இருக்காரோ இன்னும் தெரியல. அந்த காணியை வந்து இப்ப போலீஸ் அபகரிக்குது ஏனென்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இருந்த போதிலும் கூட அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என்று சொல்லி தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வந்து இன்று வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, கடைசியா நடந்த டிசிசி கூட்டம் இருக்குத்தானே, வவுனியா மாவட்டத்தில் நடந்த டிசிசி கூட்டம், அதுல முடிவெடுக்கப்பட்டதான் போலீசார் வந்து அந்த காணிக்குள்ள போகக்கூடாது, அந்த காணியில எந்த விதமான நடவடிக்கையும் செய்யக்கூடாது, அந்த காணியை தொடவே கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டதாம். அப்ப டிசிசி கூட்டத்தில் பிறகு என்னத்துக்கு முடிவெடுக்கணும், பிறகு ஏன் டிசிசி கூட்டத்தை கூட்டுவான், இப்படி போலீஸ் அத்துமீறி செயல்படுறேன்னு சொன்னா? எனவே அந்த டிசிசி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவை வந்து போலீஸ் மதிக்கல. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா பிரதேச செயலாளர் இ பிரதாபன் அவர்கள் ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி நீங்கள் அந்த காணிக்குள்ள போகக்கூடாது, அந்த காணியை விட்டுருங்கன்னு சொல்லி. எனவே அந்த கடிதத்துக்கு மதிப்பளித்து போலீசார் அந்த நடவடிக்கையை கைவிடுகிறார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் நொந்து போயிருக்கிறோம். அங்க காணியை பிடிக்கிறீங்கள், இங்க காணியை பிடிக்கிறீங்கள், விகாரையை கொண்டு வந்து கட்டுறீங்கள். இதே பிரச்சனையில் இருக்கும்போது திரும்பவும் வந்து வந்து ஏன் காணிகளை பிடிக்கிறீங்கள்? அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ராணுவம் பெருந்தொகையான காணியை பிடிச்சி இந்த வரைக்கும் விடமாட்டேன்னு சொல்லி அதிலேயே குந்தி கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த எல்லையோர கிராமங்கள் எல்லாத்தையும் வந்து சிங்கள மக்கள் ஆக்கிரமிக்கிறது, அப்புறம் வந்து பௌத்த கோயிலை கட்டுறதுன்னு சொல்லி. அப்ப இந்த காணி ஆக்கிரமிக்கிற விஷயத்துல வந்து இவர் அவர் என்று சொல்லி ஒரு வித்தியாசம் கிடையாது. இராணுவத்தில இருந்து, மதகுருமார்ல இருந்து, சாதாரண சிங்கள மக்கள்ல இருந்து, போலீஸ்ல இருந்து எல்லாருமே எல்லாருமே இந்த காணி பிடிக்கிற பிரச்சனையில வந்து கண்ணும் கருத்துமா இருக்கணும். அதுல வந்து கூட்டாக சேர்ந்து செயல்படுறது தான் எங்களால அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தானே தனியாக ராணுவம் மட்டும்தான் காணியை ஆக்கிரமிக்குதுன்னு சொன்னா நாங்க சொல்லலாம், ஓகே ராணுவம் வந்து கையில துவக்க வச்சுக்கொண்டு இந்த தமிழ் மக்களுடைய காணியை ஆக்கிரமிக்குதுன்று. இது அப்படி இல்லை. அங்கிருந்து கடைசி தொங்கல் வரைக்கும் எல்லாரும் இந்த காணி பிடிக்கிறதுலேயே கண்ணும் கருத்துமா இருந்தா என்ன செய்யறது? எனவே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு இந்த விஷயத்தை வந்து சுட சுட உடனடியாகவே பாராளுமன்றத்தில் வந்து உரையாற்றி இருக்கின்றார். சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய கவனத்துக்கு இது கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் உரையாற்றியிருக்கிறார். அவருடைய உரையிலிருந்து ஒரு பகுதியை இப்பொழுது கேட்போம்.
What's your point of order, honorable member?
May I take twenty seconds to bring one important issue that is now happening in Jaffna in for your consideration? Please, may I take twenty seconds, sir?
Okay, you may make it less than that if possible.
Sir, அந்த வவுனியா பிரதேச சபையில் வவுனியா ஓமந்தை பகுதியில் பிரதேச சபை முடிவெடுக்கப்பட்ட பிறகு கூட போலீசார் அடாத்தாக தனியார் காணிகளை பிடித்து கொண்டிருப்பதாக இப்போது பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை எனக்கு போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும். தனியார் காணிகளை போலீஸ் அடாத்தாக தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு கூட இன்றைய தினம் போய் அடாத்தாக அவர்கள் காணிகளை பிடித்து எல்லை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து எங்களுடைய போலீஸ் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நன்றி.